இன்னைக்கு எபிசோட்ல ஜனனி நடத்துற உணவகத்துல அமுதாவோட குடிகார புருஷன் வந்து பண்ணுன ரகள பெரும் பரபரப்ப உண்டாக்கிடுச்சு. தமிழ் சோறு கேட்டு ஆரம்பிச்சு அமுதாவை ஊட்டிவிட சொல்லி கட்டாயப்படுத்தி அடிச்சப்போ சக்தி பொறுக்க முடியாம அவனை அடிச்சு வெளியே விரட்டின காட்சி அதிரடியா இருந்துச்சு. குணசேகரன் வீட்டுல கதிர் மற்றும் ஞானம் சேர்ந்து நந்தினி மற்றும் ரேணுகாவோட அம்மாக்களை வரவழைச்சு அசிங்கப்படுத்தினது கொடுமையின் உச்சம். உங்க பொண்ணுங்க ஒழுங்கா வீட்டுக்கு வரணும், இல்லன்னா விவாகரத்து தான்னு கதிர் மிரட்டினப்போ அந்த தாய்மார்கள் கலங்கி நின்னது பார்க்கவே பாவமா இருந்துச்சு. விசாலாட்சி அம்மாவையும் ஒரு அறையில பூட்டி வச்சுட்டு, இந்த வீடு எங்க அண்ணன் சம்பாதிச்சது, உங்க அப்பன் வீட்டு சொத்து இல்லைன்னு கதிர் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் விஷம். மனைவிகளை வழிக்கு கொண்டு வர வயசானவங்களை கதிர் பகடைக்காயா பயன்படுத்துறது அவனோட வில்லத்தனத்தை காட்டுது. கதிரின் மிரட்டலுக்கு பயந்து வள்ளியம்மை ஃபோன் பண்ணி கூப்பிட்டப்போ ஜனனி நந்தினி கிட்ட சொன்ன அறிவுரைதான் ஹைலைட். அங்க போய் சரணடையாத, ஆனா ஒரு உறுதியான முடிவை எடுத்துட்டு வான்னு சொல்லி அனுப்பினப்போ நந்தினிக்கு இருந்த அந்த புது தைரியம் ரசிக்க வச்சது. வீட்டுக்கு வந்த நந்தினி கிட்ட கதிர் பழைய பாணியில மிரட்டினப்போ அவ திருப்பி கொடுத்த பதிலடி வேற லெவல். உன் மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட முடியாது, விவாகரத்து பத்திரத்தை கொண்டா இப்போவே கையெழுத்து போடுறேன்னு அவ கெத்தா நின்னப்போ கதிரே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டான். எல்லாத்துக்கும் மேல சின்ன பொண்ணுதாரா அப்பாவை பார்த்து, நீ பண்ணுனது தப்புப்பா, அதான் அம்மாக்கு உன்னை பிடிக்கல, நான் அம்மா கூட போறேன்னு முகத்துக்கு நேரா சொன்னப்போ கதிர் அவமானத்துல கூனி குறுகி நின்னது அவனுக்கு கிடைச்ச சரியான சவுக்கடி. ஆனா கடைசியில அந்த குழந்தையோட விருப்பத்தை கூட மதிக்காம கதிர் வலுக்கட்டாயமா தாராவை இழுத்துட்டு போய் ரூம்ல பூட்டினது கொடூரமான செயல். நந்தினி இப்போ விவாகரத்துல உறுதியா இருக்கா? குழந்தைய மீட்க அடுத்து என்ன சட்ட போராட்டம் நடத்த போறா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.